அல்லா சொல்றான் நேரத்தின் மீது சத்தியமாக வல் இரண்டாவது பத்து இரவுகள் மீது சத்தியமாக அந்த பத்து இரவுகளும் எது இன்ஷா வரக்கூடிய பத்து இரவுகள் ஜுல் ஹஜ்ஜுடைய முதல் இரவிலிருந்து சகோதரர்களே ஜூல் ஹஜ் ஒன்று ஜூல் ஹஜ் இரண்டு ஜுல் ஹஜ் மூன்று துல் ஹஜ் நான்கு ஜுல் ஹஜ் ஐந்து ஜூல் ஹஜ் ஆறு துல் ஹஜ் ஏழு ஜூல் ஹஜ் எட்டு ஜுல் ஹஜ் ஒன்பது ஜுல்ஹஜ் பத்து இந்த பத்து இரவுகள் இருநூத்தி நாற்பது மணித்தியாலங்கள் சகோதரர்களே மூன்று பத்துகள் முஸ்லீம்களில் முஸ்லிம்களிடம் கண்ணியமானது ஒரு பத்தை கடந்து விட்டோம் ரமதானுடைய கடைசி பத்து அதில் லைலத்துல் கதிர் வந்தது இரண்டாவது பத்தை இன்ஷா இன்னும் ஒரு நாட்களில் அடைய இருக்கின்றோம் மூன்றாவது பத்து சகோதரர்களே முகர்றமுடைய பத்து இந்த பத்துக்குள் என்ன இருக்கிறது இந்த இருநூத்தி நாற்பது மணித்தியாலத்துக்குள் என்ன இருக்கிறது ஏன் மணித்தியாலத்தை கணக்கிட்டு தந்தேன் என்றால் ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணித்தியாலம் பத்து நாளைக்கு இருநூத்தி நாற்பது மணித்தியாலம் நாங்கள் நிமிடங்களை கூட வீணாக்க கூடியவர்கள் அல்ல இந்த இருநூத்தி நாற்பது மணித்தியாலத்தையும் சகோதரர்களே பிரயோஜனமாக கழிக்க வேண்டும் இந்த இருநூத்தி நாற்பது மணித்தியாலத்துக்குள் என்ன இருக்கிறது எண்ணி மிக்க சகோதரர்களே நம் எல்லோருக்கும் தெரியும் முழு உலகத்தில் இருந்து மக்கள் ஏன் மக்காவுக்கு செல்கிறார்கள் இருபது லட்சம் முப்பது லட்சம் நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் இருபத்தி ஐயாயிரம் டாலர் முப்பதாயிரம் டாலர் நாற்பதாயிரம் டாலர் செலவழித்து போகிறார்கள் எங்கு மக்காவுக்கு இந்த பத்து நாளை அடைவது ஐம்பது டாலர் டொலர் செலவழித்து செல்ல வேண்டுமா மற்ற நாட்களில் ஒரு மூவாயிரம் டொலர்ல போயிடலாமே ஏன் இந்த காலத்தில் செல்ல வேண்டும் இந்த பத்து நாளும் சகோதரர்களே மிக பெருமதியான பத்து நாட்கள் காபாவிலே இமாம் ஜமாத்தோடு தொழுவதற்கு குர்வான் ஓதுவதற்கு ஹஜ் செய்வதற்கு மக்கள் புறப்படுகிறார்கள் அவர்கள் பாக்கியசாலிகள் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் சகோதரர்களே துல்ஹஜ் முதல் பிறை காண்பதற்கு முன்னாலே நாங்கள் தயாராக வேண்டும் எங்களுடைய முடிகளை வெட்டி நகங்களை வெட்டி ஏனென்றால் துல்ஹுடைய முதல் பிறையிலிருந்து பத்து வரைக்கும் இன்ஷா அல்லா பத்தாவது நாள் நாங்கள் ஒதுகியா கொடுப்போம் குர்பான் என்று சொல்லுவோம் ஒதுகியா ஆடோ மாடோ இதுவரைக்கும் நாங்கள் எங்களது முடிகளை நகங்களை வெட்ட மாட்டோம் சொன்னார்கள் யாருக்கு நீயத்திருக்கிறதோ அவர் முடிகளை நகங்களை வெட்ட வேண்டாம் அப்படி என்றால் பிரை துல்லை ஒன்றிலிருந்து தயாராக வேண்டும் கண்ணியமிக்க சகோதரிகளே பிறை ஒன்று இருந்து துல்ஹாஜ் பிரை ஒன்று மஹ்ரிபோடு தொடங்கும் அன்றைய மஹ்ரிப்ல இருந்து அந்த பத்து நாளும் சகோதரர்களே இமாம் ஜமாத் தொழுகைய இமாம் ஜமாத்தோட பள்ளியில போய் தொழப்பழகும் ரெண்டாவது முன்பின் சுண்ணத்துகள்ல கவனம் செலுத்தும் சுபகுக்கு முன்னால ரெண்டரை காத் லொகருக்கு முன்னால ரெண்டு பின்னால ரெண்டு அசருக்கு முன்னால ரெண்டு மகரிப்புக்கு பின்னால ரெண்டு பன்னெண்டு ரகாத் சுண்ண தொழுதால் அல்லாஹ் சொர்க்கத்தில் ஒரு நாளைக்கு ஒரு மாளிகையை கட்டிடுவான் அல்லாஹ் சகோதரர்களே அடுத்தது மிக முக்கியமானதுதான் முடியுமானவர்கள் இது சமராக இருக்கிறதால ஒன்பது நாளும் நோன்பு குடிப்பது கஷ்டம் சிலர் ஒன்பது நாள் நோன்பு குடிப்பார்கள் துல்ஹ் ஒன்றிலிருந்து ஒன்பது வரையும் பிடிப்பார்கள் பிடிக்க முடியுமானவர்கள் அலமது இல்லா என்றால் சகர் நீங்கள் செய்ய வேண்டும் நாலு மணிக்கு மூணரைக்கு சகர் செய்ய வேண்டும் மகிரி வருகிறது எட்டு நாற்பதுக்கு நீண்ட நேரம் சரி ஒன்பது நாளும் நோன்பு பிடிக்க முடியாவிட்டால் பிறை ஒன்பது அரபாவுடைய நாள் அந்த நாளிலாவது அல்லாஹ் பிடிக்க வேண்டும் ஹஜ்ஜில் உள்ளவர்கள் அல்ல நாங்கள் அந்த பத்து இரவுடைய பெருமதியை அடைவதற்கு சொன்னார்கள் சல்லல்லாஹோ யார் அரஃபாவுடைய நோன்பை பிடிப்பாரோ இரண்டு வருடங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் இரண்டு வருடம் ஒரு நாளைக்கான கூலி என்ன ரெண்டு வருடம் நண்பர்கள குடும்பங்களை ரூம்ல உள்ளவங்களை அரபாவுடைய நோம்ப பிடிங்கு ஆசை காட்டும் இரண்டாவது அமல் சகோதரர்களே நோம்பு அடுத்த மிக முக்கியமான அமல் தான் சகோதரர்களே ஒதுகியா அல்லாவுக்காக ஒரு பிராணிய அறுப்பு ஹசரத் இப்ராஹிம் கனடாவில் வாழக்கூடிய நம் அனைவர்களுக்கும் அந்த வசதி அல்லாஹ் தந்திருக்கிறார் ஸ்ரீலங்காவில் உள்ளவங்க அறுக்கலாம் ஏழைகள் இருப்பாங்க அவ்வாறு அல்ல சகோதரர்களே நாங்க ஹிம்மத் வைத்தால் அறுக்க வேண்டும் அல்லாஹ் ஸ்ரீலங்காவில் அறுக்கலாம் கனடாவில் அறுக்கலாம் எங்கும் அறுக்கலாம் இந்த வருடம் நீ எத்தவங்கல்லா நான் எப்படியாவது ஒரு ஒதுகியா கொடுக்கறது எப்படியாவது ஒதுகியா கொடுக்குற குடும்பத்து கொண்டு வசதி இருந்தா ஒரு கொண்டு நீ கேட்கலாம் ஏன் அவ்வளோ கடமையா நபி சொல்லு அலை இப்ராஹிம் அலை சலாமுடைய சுண்ணத்தை பின்பற்றினான் அல்லாஹ் அல்லாஹ்ரத்துல சொல்றான் இப்ராஹிம் அலை எங்களுக்கு தெரியும் எங்களுடைய அப்பா அவர்தான் தான் இப்ராஹிம் அலை தான் நெகம் வட்டி காட்டினது இப்ராஹிம் அலை ஹத்னா செய்தது முதல் முதலா ஹத்னா செய்தது யார் அதாவது நாங்க ஹத்னா செய்யறோம் சின்னத் வைக்கிறோம் நெகம் வட்டினார் இப்ராஹிம் அலைசே வட்டினார் இப்ராஹிம் அஷ்ருமினல் ஃபித்ரா ഇബ്രാഹിം ിം അലൈസാത്തുടേത് ഇബ്രാഹിം അലൈസല ഇബ്രാഹിം അലൈസലത്ത് ചോദിത്തോദന വെറ്റി അടഞ്ഞിട്ടോദിത്ത ഇബ്രാഹിം അലൈസല മനവി மகன் சலாத்தையும் மக்கால விட்டுட்டு வந்துட்டார் தாவத்துக்காக வந்துட்டார் அதிகமான காலத்துக்கு பிறகு அல்லா நான் மகனை பார்க்கணும் என்று துவா கேட்டார் அல்லா சொன்னான் சரி மகனை பாருங்க இஸ்மாயில் அலை சலாத்த இப்ராஹிம் அலை மக்கா கிட்ட போறாங்க பொழுது ஒரு கனவு பார்க்கிறாங்க அந்த கனவுல மகனை அறுக்கிறது போல கனவு காண்றாங்க மகனை அறுக்கிறது நாங்க கனவு கண்டா எவ்வளோ பயந்துருவோம் எவ்வளோ அழகா வளர்த்த புல்ல ஹசரத் இப்ராஹிம் அலைசலாம் கனவோட என்றார் நபிமார்களுடைய கனவு உண்மை فلما பலக معه الساعية قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى மகனை பார்க்கணுண்டு போன இப்ராஹிம் அலைசலாத்துக்கு அல்லாஹ் கனவுல காற்றான் மகனை போய் அறுத்துட்டு வாங்க மகன் கேட்க சரி கேட்போம் மகன்ட்ட மகன் போய் கேட்கிறாங்க அருமை மகனே எப்பதான் கண்டிருக்கிறாங்க புல்லையா அருமை மகனே உங்களை அறுக்கிற மாதிரி ஒரு கனவு கண்டே மாதா தரா உங்களோட நோக்கம் என்ன என்ன செய்ய போறீங்க உடனே மகன் என்ன சொல்லியிருப்பார் உடனே மகன் சொன்னார் மாது உமர் உடனே சொன்னார் வாப்பா நீங்க பார்த்ததை செய் அருண் என்ன நான் பொறுமையா இருப்பேன் இப்ப வாப்பாவும் பிள்ளைய வளர்க்க இல்லை உம்மா பிள்ளை யார் யாருடா உமோட மடியில் தானே பிள்ளை வளரப்போகுது போகுது பாலை தானே குடிக்க போகுது நாங்க நல்ல பிள்ளை உண்டு எங்களுக்கு வரணுமென்றா நல்ல பெண்ணை கல்யாணம் முடிச்சிருக்கோம் மோசமான பெண்ணை கல்யாணம் முடிச்சு நல்ல பிள்ளை புறக்கணுமென்றா ஆச்சரியம் அது அது நடக்காது ஒரு நாள் மோசமான ஒரு பெண்ணை முடிச்சிட்டீங்க தொழாத பெண் நோம்பு பிடிக்காத பெண் ஆனா பிள்ளியாவா நடக்காது நடக்க போல பிள்ளை நூலை போல சேலம் வாங்களே இப்ப இந்த பிள்ளை உடனே சொல்லி சென்று வரும் பாப்பாவை பார்த்து வாப்பா துணி அல்லாஹூ வாப்பா நீங்க கனவுல நான் பொறுமையா இருப்பேன் கத்தி எடுக்கிறாங்க கத்திய தீட்டுறாங்க மகனை கூட்டிட்டு போறாங்க எங்க மினா ஹஜ்ஜாஜிகள் போறாங்களே ஹஜ்ஜிக்கு மினா மினாக்கு கூட்டிட்டு போறாங்க மினால கூட்டிட்டு போய் மலையில் போட்டாங்க என்ன முகத்தை பார்த்து கழுத்தற கேளுமா பிள்ளைடு நீங்கள் சும்மா யோசிக்கவா இதெல்லாம் கவனமா யோசி இன்னைக்கு நீங்க பாப்பீங்க மஸ்ஜிதுல் அக்ஸால மஸ்திது அக்ஸா மூடி இருக்குது வளைச்சி செக்யூரிட்டி போட்டிருக்குது ஆனா யகுதிகள் இப்போ ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க என்ன தெரியுமா மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள்ள ஆட்டை கொண்டு போய் அறுக்கோ ஆட்டை அறுக்கோம் எப்படி ஆடு கொண்டு போயிடல அவங்க சட்டம் இல்லை இதெல்லாம் போய் என்ன செய்யறாங்க தெரியுமா இந்த பேக் ஆட்டை கட்டி மெதுவா கொண்டு போய் தெரியாத மாதிரி அறுக்கிறாங்க ஆடு பணி கொடுக்கணும் அவங்களோட கொள்கையில கொண்டு வந்திருக்கிறாங்க இது அவங்களுக்கு கடமை இல்லை ஆனா சின்ன ஆட்டை அப்படியே மறைச்சு கொண்டு போய் பள்ளிவாசல் வாசல் முன்னுக்கு அறுக்குற அவங்களும் இப்ராஹிம் அலை சலா தேத்துக்கொள்றாங்க அப்ரஹாம் என்று சகோதரர்களே அல்லாஹ் எங்களுக்கு சொல்லி தந்த சம்பவம் மகனை படுக்க வச்சாங்க அப்படியே குப்புற படுக்க வச்சிட்டாங்க என்ன முகத்தை பார்த்து கழுத்த இல்லமா பிள்ளை நாங்க ஆட்ட கூட அறுக்க மாட்டோம் கோழி அறுக்க பயம் எங்களுக்கு கோழி அருக்கேலா இறக்கம் அது இரக்கம் அல்லாத கோழைத்தனம் மாடு அருகேல ஆடு அறுக்கேலா இப்ராஹிம் அலைசலாம் தைரியத்தோட பிள்ளை அறுக்கம் கத்தி ரெடி விளையாடல்ல கத்திய வச்சுட்டு அந்த கழுத்துல ஜபீ அல்லாஹ் என்ன செஞ்சா உடனே கழுத்த கடினமாக்கிட்டு அறுபடாம அறுக்காம விட அவங்க எதை காட்டினாங்க தெரியுமா எனக்கு மகன் அல்ல பெருசு எனக்கு பெருசு அல்லாஹ் இது அல்லாஹ் எங்கள்கிட்ட எதிர்பார்க்கிறேன் எனக்கு மனைவி அல்ல பெருசு எனக்கு மகன் அல்ல பெருசு எனக்கு பெருசு யார் அல்லாஹ் அல்லாஹ் தேவையில்லை பிள்ளையா அறுக்கணும் அல்லாஹ் இப்ராஹிம் அலை சலாத்த இமாம் ஆக்கணும் இமாம் ஆக்கிறேன்டா கடைசி எக்ஸாம் விவர்ற கடைசி எக்ஸாம் என்ன இவர் உள்ளத்துல நான் இருக்கிறேனா மகன் இஸ்மா கழுத்துல கைய கத்திய வச்சதோட அல்லாஹ் முடிவெடுத்துட்டான் இவர்தான் இமாம் இன்னி ஜா இலு கலின்னா அதாலதானே லட்சம் பேரும் கோடி செலவழிச்சு போறோம் அவர் செஞ்சது இதுதான் இமாம் இமாம்கள் சோதிக்கப்படுவார்கள் உலகத்தில் இமாம்கள் சோதிக்கப்படுவார்கள் சோதிக்கப்படாம இமாமாக இயல சொல்லுவோமே இப்ப நாங்க கஷ்டப்பட்ட மாதிரி என்ற புள்ள கஷ்டப்படப்படாது நீங்க முன்னேறின மாதிரி புள்ள முன்னுக்கு வராது அவ்வளவுதான் நீங்க முன்னுக்கு வரதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க பிள்ளைய கஷ்டப்படுத்துங்க பிள்ளைய எழுப்பி அனுப்புங்க சுபவுக்கு பிள்ளைய பிரிங்க பிள்ளையை தியாகம் செய்ய வைங்க பிள்ளையை நடக்க வைங்க கழுத்துல கையை கத்திய வச்சுட்டாங்க என்ன செஞ்சான் தெரியுமா இப்ராஹீம் உடனே அழைத்தோம் இப்ராஹிம்

பெண்கள் தொழுங்க அல்லாவுக்காக தொழுது என்ன அருங்க சகோதரர்களே வாழ்க்கையில் உதுகியா கொடுக்கிறது செல்வம் இருந்தோ இல்லையோ ஒரு ஆடு ஒரு மாடு ஒரு ஒட்டகம் ஆக சிறந்தது ஒட்டகம் கொடுக்கிறது ஏன் என்ன வந்திருக்கு யார் ஜும்மாவுக்கு நேரத்தோட வருவாரோ என்ன நன்மை ஒட்டகம் அதாலதான் சொல்றாங்க உலமாக்கள் ஒட்டகம் கொடுக்கிற சிறந்து ரெண்டாவது வந்தா என்ன நன்மை மாடு ரெண்டாவது நன்மை மாடு மூணாவது வந்தா என்ன நன்மை ஆடு இந்த மூணு தான் கொடுக்கலாம் ஒதுகியா கோழி கொடுக்கல ஒட்டகத்திலையும் மாட்டிலும் வசதி இல்லென்றா ஏழு பேர் சேரலாம் ஆட்டில ஏழு பேர் சேரையில சகோதரர்கள் இவ்வளவு முக்கியமான ஒரு சுண்ணெச்சு இவ்வளவு முக்கியம் எவ்வளவு காலம் வாழ போறோம்னு தெரியாது இந்த ஆண்டிலிருந்து ஹயாத்தாக் நன்ஷா அல்லா பிள்ளையில எப்படி பழக்குறது முதுகியாக்கு எப்படி பழக்குறது வீட்டுல மூணு பிள்ளையா மூணு உண்டியல செட் பண்ணுங்க உதுகியா உண்டியல் இன்று பிள்ளையில பழக்குன்னு இந்தியாவுல பாகிஸ்தானில பார்ப்பீங்க ஆடுகளை வாங்கி கொடுத்துருவாங்க புள்ளைகளோட கையில பத்து ஆட்டோட தான் பிள்ளை ஆட்டுக்கு பெயிண்ட் பண்ணி ஏனன்டா இதை மிக முக்கியமாக பின்பற்றணும் இந்த சுண்ணத்தை குர்வான ஹயாத்தாக்கத்தான் நாங்க பிறந்துருக்கிறோம் உலகத்துல அல்லாஹ் கேட்பான்னு ஒவ்வொரு பிள்ளைக்கும் ஒரு உண்டியலை கொடுங்க உதுகியா உண்டியல் சேர்க்கட்டும் பணம் உண்டியில உடைங்க எவ்வளோ பணம் வருதோ சகோதரர்களே பிள்ளை கொடுக்கட்டும் உதுகியா பழகும் பிள்ளைகள் உங்களோட குடும்பத்துல ரெண்டு உதுகியா மூணு உதுகியா நாலு உதுகியா நாலு ஆடு அஞ்சு ஆடு சந்தோஷம் இதெல்லாம் பிள்ளையை பழக்கிட்டீங்களா மாஷா அல்லாஹ் உங்களோட கபருக்கு வரும் குடும்பத்தை பழக்கணும் சகோதரர்களே நபி சொல்லாஹு செல்லம் மதீனாவுல பத்து வருடம் இருந்தாங்க

சரி ஆடு பத்து வருஷம் ஒட்டகம் வந்தாங்க கையால் நூறு ஒட்டகத்துல சகோதரர்களே அறுபத்தி மூணு ஒட்டகம் தண்ட கையால் அறுத்தாங்க அறுபத்தி மூணு ஒட்டகம் அறுக்கிறாங்க விளங்கப்படுத்துறேன் முக்கியமற்றதாக ஆக்கிடாது நான் கனடால வாழற எப்படி உது எப் குடுக்கலாம் குடுக்கலாம் முழுகு ரெண்டாயிரம் ரொடருக்கு மாடு கொடுக்கலாம் மூவாயிரம் டாலருக்கு மாடோட ஏழு பேர் சேர்ந்து கொடுங்க தனியை கொடுங்க நல்லா மறக்க செய்வாங்களு பாருங்க மறக்கத்த இன்ஷா அல்லாஹ் கொடுத்து இஞ்ச பிரிச்சு கொடுக்க புதுசா வந்தவங்க இருக்கிறாங்க வீடுகளுக்கு அனுப்பி வைக்கிறது இந்த சுண்ணத்தை உருவாக்கும் சரி ஆடு அறுத்தீங்க பரவாயில்லை நானூறு முன்னூறு ஆடு மாடுதான் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐந்து ரோலர் ஏழு பேர் சேர்ந்து இதுக்கு சேரணும் சகோதரர்களே இந்த குருவான ஹயாத்தாக்கு அல்லாசு சொல்றான் என்ன அறுத்து சாப்பிடுங்க சாப்பிட கொடுங்க

எப்படியோ அதை செய்ய வைப்பான் ஷால்லா செய்ய வைப்பான் இந்த ஆண்டு நாங்க எல்லாரும் அறுக்கிறோம் சகோதரர்களே ஒதுகியா ஸ்ரீலங்காலடா ஸ்ரீலங்கால கொடுப்போம் இல்லைடா கன்னடால கனடால கொடுப்போம் இன்ஷா அல்லா ஆகவே இந்த பத்து நாளுல சகோதரர்கள் இருநூத்தி நாற்பது மணித்தியால் எழுதி வைச்சு கொள்ளும் இருநூத்தி நாற்பது மணித்தியால் தான் அந்த பத்து நாள் வலையாளி ஆஷர் பத்து நாளண்டு அல்லாஹ் சத்தியம் செய்து சொன்னதால தான் உலமாக்கள் இத மணித்தியாலத்தில் பிரித்தார்கள் துல் ஹஜ் பிறை ஒன்றிலிருந்து பிறை பத்து வரைக்கும் எங்கட வீடுகள்ல தக்பீர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹு அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த் தஹலீல் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் இந்த பத்து நாளும் சகோதரர்களே தவற விட்டு விடாதீர்கள் தவறினதுக்கு பிறகு அரபா நோம்பு பிடிக்கலையே குர்பானி கொடுக்க கிடைக்கலையே என்று சொல்லாதீங்க ரெடியா ரெடியாயின்னு தானே சொருக்கத்து போகலாம் ஆகவே சகோதரர்களே எதிர் வரக்கூடிய துல்ஹஜ் ஒன்றில் இருந்து இன்ஷா அல்லா துல்ஹஜ் பத்து வரைக்கும் இந்த பத்து இரவுகள் இருநூத்தி நாற்பது மணித்தியாளங்களுக்குள்ள அமல்களை சொன்னேன் முதலாவது ஜமா தொழுகையை விற்றாதீங்க ரெண்டாவது சகோதர்களே ஒன்பது நாளும் முடியுமென்றால் என்றால் நோம்பு புடிங்க மூணாவது முடியாது அரபாவுடைய நாலாவது அமல் சகோதரர்களே தினம் வரும் அல்லது பதினொன்று பன்னெண்டு அமல் நிறைவேற்றது சகோதரர்களே இதற்கெல்லாம் தயாராகிறதுக்கு துல்ஹ் துல்காதாவுடைய கடைசி பிறையண்டே உங்களுடைய முடிகள் நகங்களை வெட்டி ரெடியாகிருங்க அந்த பத்து நாட்களுக்குள் சலூனோ நகம் வெற்றதெல்லாம் வைத்து கொள்ளாம ஒதுகியா கொடுத்ததற்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் நாங்கள் முடிகள் நகங்களை அகற்றலாம் இந்த பத்து நாளில் தக்பீர் சொல்றது தஹலீல் ஓதுறது முடியும் என்றால் சகோதரர்களை ஒரு குரான் ஓகுறது ஒரு நாளைக்கு மூன்று ஜுசு ஓதுனீங்கண்டா பெருநாள் காலையில இன்ஷா அல்லா குரான் தமாமா இந்த நல்ல அமல்கள் சொன்னாங்க சல்லல்லாஹு அலையு வசல்லம் இந்த பத்து நாளும் செய்யப்படக்கூடிய அமல்கள் இருக்குது இதற்கு ஈடாக இல்லை என்றார்கள் சல்லல்லாஹு அலையு வசல்லம் ஆகவே அல்லாஹ் வாழ்க்கையில தரப்போறான் அந்த நாட்களை பயன்படுத்தி உயர்ந்த ஜன்னத்து தௌசை அடைந்த கூட்டத்திலேயே அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்குவாயாக எங்களுடைய கடைசி வார்த்தை லா இலாஹ் முஹம்மது ரசூலுல்லா إن الكلمة ود ويربري باقي تنصيبا كواياها وآخر دعوانا أن الحمد لله رب العالمين الحمد لله